சேது எடுத்தம்போது அவனுக்கு 6 மாத குழந்தை. அப்போ அவன் தவந்துட்டு இருக்கிறம்போது அப்போவே சின்ன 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 பொம்மையெல்லாம் வச்சு விளாண்டிகிட்டு இருப்பான். அதில் லயன், அதில் ஆண் பெண் இருக்குது, அதுக்கெல்லாம் வித்தியாசமாக கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லுவான். அவ்வளோ ஷார்ப்பாக இருப்பான், அவ்வளோ புத்திசாலி அவன். அவனை அறிமுகப்படுத்தினதில் நான் நிஜமாகவே பெருமைப்படுறேன்.
சார், படத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது ஒரு வார்த்தைகள், நீங்கள் என்ன, நான் என்ன எதிர்பார்க்கணும்னு நீங்கள் சொல்லுங்களேன் சார். ஒரு டிரெக்டராக இந்த படம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு புதுமுகம் ஹீரோ.
உங்களை மாதிரி இளைஞர்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த படம்.
சார், அந்த காலை மட்டும் காட்டுங்க sir. Thank you sir, thank you so much. நீங்களுமே ஒரு பயங்கரமான யங்ஸ்டர் தான் எங்களுக்கு தெரியும். ஸோ உங்களோட அந்த யங் பப்ளி லவ் சைடை பார்க்கறதுக்காக காத்துட்டு இருக்கோம் சார். நீங்கள் படத்தில் வர்மாவை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டீங்க. ஸோ இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள். ஸோ இந்த மேடைக்கு நீங்களே அவரை கூப்பிட்டீங்கன்னா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார்னு நினைக்கிறேன்.
துருவ்.